தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காம தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 3.5.2025 ஆகிறது. தற்பொழுது மதியம் 12 மணிக்கு இந்த அறிக்கை உங்களுக்காக வழங்கப்படுகிறது. தயவு செய்து இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. வடமேற்கு வெப்பக்காற்றால் நம்ம தமிழகம் முழுவதும் நாளை முதல் அதிகமான அதீத கனமழையெல்லாம் இருக்குங்க. இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. உங்கள் மாவட்டங்கள் முழுவதும் கனமழை மற்றும் மிக கனமழை கிட்டத்தட்ட உறுதி. இனிமேல் தினசரி மழை இருக்கு, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணி பார்த்தோம்னா வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான வெப்பநிலை உயர்ந்து வருகிறது. தயவு செய்து எல்லா மாவட்ட மக்களும் இனி வரக்கூடிய மணி நேரங்களை கவனமா இருங்க. இன்று மாலை 4 மணி வரைக்கும் அதிகமான ஒரு வெப்பநிலை காணப்படுங்க. தயவு செய்து எல்லா மாவட்ட மக்களும் கவனமா இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலத்தில் அதிகமான ஒரு வெயில் அடிக்குது. அதே போல் ஈரோடு, கரூர் மாவட்டம் எல்லாமே இப்போ அதிகமான ஒரு வெப்பங்க. ஒரு 40 டிகிரிக்கு மேலே அதிகமான ஒரு வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, வால்பாறை, திண்டுக்கல், மதுரை மற்றும் தென் மாவட்டங்கள், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதே போல் புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், டெல்டா மாவட்டம், மயிலாடுதுறை, பெரம்பலூர், அரியலூர், வட உள் மாவட்டம், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களும் முழுவதும் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு வெயில் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. தயவு செய்து கவனமா இருங்க. இன்று மட்டும் இல்லைங்க, இன்றைய வெயிலை காட்டிலும் நாளைக்கு மதியம் அதிகமான வெப்பநிலை, இன்றைய விட நாளைக்கு அதிகமான வெப்பநிலை பதிவாக போகுது. அது எப்படின்னா வடமேற்கு வெப்பக்காற்று நாளைக்கு முழுவதுமாக தமிழகம் வருகிறது. அதாவது வடமேற்கு வெப்பக்காற்று வந்தாலே நம்ம தமிழகத்திற்கு அதிகமான மழையும் கொடுக்கும். ஆனால் மழை கொடுப்பதற்கு முன்னாடி அதிகமான ஒரு ஹீட்டு, அதிகமான ஒரு வெப்பக்காற்றை கொடுக்கலாம், அதிகமான ஒரு வெயிலை கொடுக்கலாம். எனவே நாளை மறுநாள் இல்லாமல் அதிகமான ஒரு வடமேற்கு வெப்பக்காற்று வட இந்தியாவிலிருந்து புறப்பட்டு நம்ம தமிழகம் வருகிறது. இதனால் மதியம் இன்றைய வெயிலை காட்டிலும் நாளைக்கு மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். நாளைக்கும் கவனமா இருங்க, நாளை மறுநாளும் கவனமா இருங்க. தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் எல்லாருமே கவனமா இருங்க. மதியம் தினசரி அதிகமான வெப்பநிலை காணப்படுங்க. தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மதிய நேரம் கண்டிப்பாக தயவு செய்து கவனமாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழை பொழிவுங்க. இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் எந்தெந்த இடங்களை மழை பெய்ய போகுது, எந்தெந்த மாவட்டங்களை மழை எதிர்பார்க்குறோம், நாளைக்கெல்லாம் வடமேற்கு வெப்பக்காற்று என்ன பண்ண போகுது, நாளைக்கெல்லாம் நம்ம தமிழகத்திற்கு அதீத கனமழை இருக்குமா, வாங்க பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு நம்ம தமிழகத்தை எடுத்தோம்னா திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் சில இடங்களில் சூறை காற்றுடன் மழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. அதே போல் கடையநல்லூர், ராஜபாளையம், மதுரை மாவட்டம் சில இடங்களில் மழை பெய்யலாங்க வாய்ப்பு இருக்குது. நேற்று வந்து மதுரைக்கு நெருக்கமாக மழை வந்தது. அதை கவனிக்க, சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடியில் மழை உருவானது. அது வந்து மதுரை நோக்கி தான் வந்துச்சு. ஆனால் திடீரென்று மதுரை மாவட்டம் மழை நெருங்கியது. மதுரைக்கு தெற்கே மழை பெஞ்சிருக்குங்க. மதுரையிலிருந்து தெற்கே போனோம்னா இந்த முக்காலம், அதே போல் இந்த சிலிமன், ஒத்தக்கடைக்கு மேற்கு, ஒத்தக்கடைக்கு பார்த்தீங்கன்னா ஒத்தக்கடையில் கிழக்கு பகுதியில் மழைங்க. சிவகங்கை, மானாமதுரை மையமாக வைத்து அதிக அளவில் மழை பெய்திருக்கிறது. அதே போல் இந்த கரையாம்பட்டி, கள்ளுக்குறிச்சி, அருப்புக்கோட்டையில் கனமழைங்க. அருப்புக்கோட்டை, அதே போல் இந்த கோடாங்கிப்பட்டி, புதூர், நகலாபுரம் இங்கெல்லாமே அதிகமான ஒரு மழை வந்து பலத்த காற்றோடு மழை பெஞ்சிருக்கு. ஸோ இன்றைக்கும் தென் மாவட்டங்களில் அதே இடங்களில் மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் பல்வேறு இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. காரைக்குடி, மேலூர், மதுரைக்கு மழை எதிர்பாருங்க, சரிங்களா? மதுரைக்கு வந்து ஒதுக்கிட்டே இருக்குன்னு கவலைப்படாதீங்க. மதுரையில் இன்றைக்கி வந்து மழை எதிர்பாருங்க. இன்றைக்கு மழை வராவிட்டால் நாளைக்கு கண்டிப்பாக மழை பெய்யும். நாளைக்கு நாளை மறுநாளுக்குள்ள மதுரையை மையமாக வைத்து மழை பெய்ய போகிறது. வடமேற்கு வெப்பக்காற்று நாளைக்கு முழுவதுமாக வரும். இதனால் மதுரையில் வந்து ஒரு சில நாட்களாகவே ஒரு டஃப் கொடுத்துக்கிட்டு இருக்கு. மதுரை சுற்றி மழை பெய்யுது, ஆனால் மதுரை மட்டும் ஒதுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் மதுரை மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. மழை வந்து ஒதுக்கிட்டே இருக்குன்னு நினைக்காதீங்க. மதுரையை மையமாக வைத்து கனமழை பெய்ய போகிறது என்ற அர்த்தம். நாளைக்கு நாளை மறுநாளுக்குள்ள மதுரையில் ஒரு சிறப்பான கனமழை, மிக கனமழை இருக்கிறது. மதுரைக்கு இன்றைக்கும் மழை வரலாம் வாய்ப்பு இருக்குது. வாடிப்பட்டி, நத்தம், மேலூர், மதுரை மாவட்டம் மாநகரத்தில் இன்றைக்கி வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி, கயத்தாறு, திருநெல்வேலி மாவட்டம் சில இடங்களில் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம். அதே போல் கடையநல்லூர், ராஜபாளையம் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தேனி மாவட்டம் முழுவதும் மழைக்கான எச்சரிக்கை இருக்குது. கொடைக்கானல், பழனி, வேடசந்தூர், திண்டுக்கல், மணப்பாறையில் சில இடங்களில் மதியம் முதல் மாலை இரவு வரைக்கும் கனமழை தீவிரமாக காணப்படலாம் வாய்ப்பு இருக்குது. அதே போல் சிவகாசி, தென்காசி, பழைய குற்றாலம் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது இன்றைக்கு. நாளைக்கெல்லாம் அதிகமான மழை இருக்குது. போடி நாயக்கனூர், அதே போல் கொடைக்கானல், பழனி, திண்டுக்கல், வேடசந்தூர் மழைக்கான எச்சரிக்கை இருக்குது. தாராபுரம், பொள்ளாச்சி நேற்று வந்து நம்ம அறிவித்தபடியே கோயம்புத்தூர், பாலக்காடு, பொள்ளாச்சியில் மழை பெய்திருக்கிறது. இன்றைக்கும் சில இடங்களில் மட்டும் மழைக்கான எச்சரிக்கை இருக்குது. நாளைக்கெல்லாம் பரவலாக மாறும். ஏன்னா இன்றைக்கி வந்து மேற்கு திசை காற்று சற்று வலுவாக வீசலாம். அதிகமான ஒரு 40 கிலோமீட்டர் வேலை அதிகமான ஒரு காற்று இருக்கும் என்பதனால அந்த மேற்கு திசை வரக்கூடிய காற்று அது வந்து திருப்பூருக்கு வடக்கே மழை கொடுக்கும். திருப்பூருக்கும் ஈரோடு மாவட்டங்களுக்கும் இடைப்பட்ட இதில் இந்த கர்நாடகா எல்லையோரத்தில் அதிகமான ஒரு மழை கொடுப்பது உறுதி, சரிங்களா? இன்றைக்கி வந்து நான் ஈரோடு மாவட்டங்கள் முழுவதும் திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதியில் கண்டிப்பாக கனமழை அதிகமாக இடி மின்னல் சூறாவளி காற்று அதிக அளவில் நேற்று அப்படியே மழை கொடுத்து இன்றைக்கி மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஈரோடு, அந்தியூர், எடப்பாடி, மேட்டூர், சேலம் மாவட்டம் மேற்கு கண்டிப்பாக மழை பெய்வது உறுதி. நம்பியூர், சத்தியமங்கலம், அதே போல் காரமடை, நீலகிரி மாவட்டம் பரவலாக மழை இருக்குது. கோயமுத்தூருக்கும் பொள்ளாச்சி, பாலக்காடுக்கு சில இடங்களில் மட்டும் மழைக்கான வாய்ப்பு இருக்குங்க. மழை வரலாம் இன்றைக்கி, மழை எதிர்பாருங்க. ஏன்னா அந்த ஈரோடு மாவட்ட மழைப்பொழிவு அந்த மேற்கு திசை காற்று எதிர்த்து மழை கொடுக்கலாம். எனவே பார்க்கலாம். ஏன்னா அந்த மேற்கு திசை காற்று எதிர்க்கணும், அது எதிர்த்து எதிர்த்து வந்தால் தான் அது வந்து மழை கொடுக்கும். பார்க்கலாம். நேற்று வந்து எப்படியோ அது வந்து முன்னேறி மழை கொடுத்து இன்றைக்கி வந்து முன்னேற்றம் அடைந்து கஷ்டப்பட்டு மழை போராடி மழை கொடுக்கலாம். நாளைக்கெல்லாம் சீக்கிரம் மழை கொடுத்துரும். நாளைக்கெல்லாம் அதிகமான மழை இருக்குது. கோயம்புத்தூர், பாலக்காடு, பொள்ளாச்சி, தாராபுரம், திருப்பூர், ஈரோடுக்கெல்லாம் நாளைக்கு வந்து பரவலாக மிக நீண்ட பரவலாக வடமேற்கு வெப்பக்காற்றில் அதிக அளவில் மழை இருக்குது நாளைக்கு. இன்றைக்கி வந்து நம்ம எதிர்பாருங்க, நாளைக்கெல்லாம் அதிகமாக கண்டிப்பாக மழை பெய்வது உறுதி. சரிங்களா? அதே போல் இந்த கரூர், நாமக்கல், ஈரோடு, ராசிபுரம், சேலத்தில் சில இடங்களில் மதியம் ஒரு 2 மணிக்குள்ள மழை உருவாகி மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஆத்தூர், சின்ன சேலம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் துறையூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர் மற்றும் டெல்டா மாவட்டம் உள்ளே மழை இருக்குது. சில இடங்களில் மட்டும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம், ஜெயங்கொண்டம், நெய்வேலி, திட்டக்குடி, பெரம்பலூர், அரியலூர் சில இடங்களில் மழை எதிர்பாருங்க. நாளைக்கெல்லாம் டெல்டாவில் பரவலாக மழை இருக்குங்க. நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்டாவில் அரியலூர், பெரம்பலூர், திட்டக்குடி, பெரம்பலூர், துறையூர், திருச்சி, தஞ்சாவூருக்கெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் நாளைக்கெல்லாம் அதிகமான ஒரு மழை இருக்குது. நம்ம வடமேற்கு வெப்பக்காற்று டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் வரும். நாளைக்கு வந்து வடமேற்கு வெப்பக்காற்று இந்த கர்நாடகா மற்றும் வட மாவட்டத்தையும் தாண்டி டெல்டா மாவட்டம் வரைக்கும் வரும் என்பதனால் நாளைக்கு வந்து டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான ஒரு மழை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கும் சில இடங்களில் மழை இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெல்டாவில் சில இடங்களை மட்டும் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம். நேற்று வந்து நாகப்பட்டினத்தில் மையமாக வைத்து கனமழை பதிவானது. இன்றைக்கும் நாகப்பட்டினம், காரைக்கால், வடக்கு டெல்டாவில் சில இடங்களை மட்டும் மதியம் 3 மணிக்குள்ள மழை மேகம் உருவாகி அந்த கடல் காற்று இதமாக நுழையும் அந்த நேரத்தில் மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குங்க. பெரும்பாலும் மாலை 4 மணி வரைக்கும் மட்டும்தான் டெல்டாவில் மழை இருக்கும். அதுக்கப்புறம் மழை இருக்காது. ஏன்னா கடல் காற்று ஃபோர்ஸாக எடுக்க தொடங்கிறோம். இதனால் இன்று மாலை 4 மணி வரைக்கும் டெல்டாவில் சில இடங்களில் மழை எதிர்பாருங்க. மழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் உள்ளேயும் மழை இருக்கும், கடலோரத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே போல் சின்ன சேலம், உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர் சில இடங்களில் மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலை, அதே போல் போலூர், ஆரணி, வேலூர், குடியாத்தத்தில் கண்டிப்பாக வட உள் மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து மழை பெய்வது உறுதி. சித்தூர், ராணிப்பேட்டை மாவட்டம், அதே போல் ஆம்பூர், குப்பம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம் பல்வேறு இடங்களில் அந்த கர்நாடகா எல்லையோரத்தில் மழை பெய்வது உறுதிங்க. அதே போல் குப்பம், ஆம்பூர், குடியாத்தம் வட உள் மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான மழை எதிர்பார்க்கலாம் இன்னைக்கு. அதே போல் தெற்கு ஆந்திரா திருப்பதியிலிருந்து கூட மழை வரலாம். நேற்று இருந்து அப்படியே திருப்பதியில் உருவான மழை வந்து குடியாத்தம், சித்தூர் வரைக்கும், திருவண்ணாமலை வரைக்கும் வந்து மழை கொடுத்தது. இன்றைக்கும் அதே போல் நடக்கலாம். தெற்கு ஆந்திராவிலிருந்து குறிப்பாக அந்த திருப்பதியிலிருந்து மழை வரலாம் வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த பொன்னேரி, பழவேற்காடு, சென்னை, தாம்பரம் ஒரு சில இடங்களை மட்டும் மழை கொடுக்கலாங்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சென்னைக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. சென்னைக்கெல்லாம் நாளைக்கு நாளை மறுநாளுக்குள்ள மழை பெய்துவிடும். பழவேற்காடு, பொன்னேரி, வட அந்த கடலோர மாவட்டங்கள்லாம் சென்னை முதல் பழவேற்காடு முதல் கோடியக்கரை வரைக்கும் நம்ம தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதும் நாளை நாளை மறுநாளுக்கு முதல் அதிகமான மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்கள் முழுவதும் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து மேற்கு உள் மாவட்டம் மற்றும் வட உள் மாவட்டங்களில் மழை இருக்கிறது. கடலோரத்தில் சில இடங்களை மட்டும் மழை பதிவாகலாம். சரிங்களா? அடுத்து இந்த அரூர், திருவண்ணாமலை, திருக்கோவிலூர் கனமழை எதிர்பார்க்கலாம். சேலம் மாவட்டம் பல்வேறு இடங்களில் மழை மதியம் உருவாகி சீக்கிரம் கூட மழை கொடுக்கும். நேற்று போல் இன்றும் சேலம் மாவட்டம் மேற்கு, சேலம் மாவட்டம் தெற்கு, சேலம் மாவட்டம் கிழக்கு, ஆத்தூர், சின்ன சேலத்தில் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதே போல் தேன்கனிக்கோட்டை, ஒசூர் பரவலாக பெங்களூர், ஒசூர் மற்றும் மைசூருக்கெல்லாம் கர்நாடகா மாநிலம் முழுவதும் இன்றைக்கி அதிகமான மழை பெய்வது உறுதி. அதே போல் ஒசூர், அந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, தேன்கனிக்கோட்டையில் மழை பதிவாகும் கண்டிப்பாக. அந்தியூர், சத்தியமங்கலம், நம்பியூர் மற்றும் நீலகிரி மாவட்டம் பரவலாக, திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் இந்த எல்லையோரத்தில், கர்நாடக எல்லையோரத்தில் மழை கண்டிப்பாக பெய்வது உறுதி. சரிங்களா? வரும் நாட்களில் நாளைக்கெல்லாம் இதை விட அதிகமான மழை பதிவாகலாம். இன்றைக்கி வந்து கர்நாடகாவை மையமாக வைத்து பரவலாக மிக நீண்ட பரவலாக மழை பெய்யும். ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று இன்றைக்கி வந்து நம்ம தமிழகம் வருவது கொஞ்சம் கஷ்டம் தான். நாளைக்கு நம்ம தமிழகம் வந்துவிடும். நாளைக்கு வந்து கர்நாடகாவில் பெய்ய வேண்டிய மழை வந்து நம்ம தமிழகம் வந்துவிடும். இன்றைக்கி வந்து கர்நாடகா வரைக்கும் அந்த வடமேற்கு வெப்பக்காற்று வரும், நம்ம தமிழகம் வராது. நாளைக்கு வந்து அந்த வடமேற்கு வெப்பக்காற்று பெங்களூரு, மைசூரு வட மாவட்டத்தையும் கடந்து நம்ம டெல்டா மாவட்டம் வரைக்கும் வரும். சரிங்களா? நாளைக்கெல்லாம் அதிகமான மழை இருக்குது. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்கள் முழுவதும் கிட்டத்தட்ட மழை நெருங்கி கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களுக்கும் நம்ம அறிவித்தபடியே மழை பெய்ய போகிறது. நேற்று அறிவித்தபடியே மழை பெஞ்சிருக்கு. திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டம் பல்வேறு இடங்கள் நேற்றுக்கு வந்து மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இன்றைக்கும் நம்ம சொன்ன மாதிரி மழை வரும் பாருங்கள். இன்றைக்கும் நம்ம சொன்ன மாதிரி அறிவித்த இடங்களாக மழை பெய்வது உறுதி. இன்றைக்கி வந்து மழை கண்டிப்பாக பெய்யக்கூடிய இடங்கள்லாம் வட உள் மாவட்டத்தில் கண்டிப்பாக மழை பெய்யும். சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி கண்டிப்பாக மழை பெய்யும். அதே போல் இந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களில் கண்டிப்பாக மழை பெய்வது உறுதி. டெல்டாவில் சில இடங்களை மட்டும் பரவலாக மழை இல்லாமல் சில இடங்களை மட்டும் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம். டெல்டாவில் தென் மாவட்டங்களை சில இடங்களை நேற்று போல் இன்றும் மழை பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூருக்கு வடக்கே இந்த கர்நாடகா மாநிலத்தை மையமாக வைத்து மழை பரவலாக பதிவாகலாம். இன்றைக்கி அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா?
அதே போல் தெற்கு ஆந்திரா, இந்த ஓங்கோல், விஜயவாடா இங்கேயும் மழை வரும். ஹைதராபாத்து, அதே போல் இந்த வேலூர், வேலூருக்கு வடக்கே திருப்பதி, இந்த ஹைதராபாத்து இன்றைக்கி வந்து பார்க்கலாம். இந்த வடமேற்கு வெப்பக்காற்று ஹைதராபாத்திலிருந்து ஒரு மழை மேகம் கொண்டு வரலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கம்பம், இந்த விஜயவாடா, தெற்கு ஆந்திராவில் கர்னூல் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அங்கேருந்து ஏதாவது ஒரு மழை மேகம் நம்ம தமிழகம் நோக்கி வரதான்னு பார்க்கணும், சரிங்களா? ஏன்னா அங்கே வந்து நம்ம தினைக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கோம். தெற்கு ஆந்திரா வந்து ஒரு மழை மேகம் என்ன பண்ணுதுன்னா ஹைதராபாத்தில் உருவாகுது, விஜயவாடாவில் உருவான மழை வந்து கர்னூல், அதே போல் இந்த பெல்லாரி, திருப்பதி வரைக்கும் நேரு தெற்கு நோக்கி வருது. நம்ம தமிழகம் நோக்கி அப்படியே தெற்கு நோக்கி நேர அதிவேகமாக வருது. ஆனால் திடீரென்று திருப்பதி நெருங்கும் போது என்ன ஆகுதுன்னா திருப்பதிக்கு நெருக்கமாக வருது. ஆனால் திடீர்னு திருப்பதிக்கு நெருக்கமாக வரும்போது அப்படியே கர்நாடகாவுக்குள்ள போய் அந்த பக்கம் போயிடுது. அதை இந்த பக்கம் வர மாட்டேங்குது. நம்ம தமிழகம் நோக்கி வராமல் அது அப்படியே பெங்களூர் நோக்கி அப்படியே அந்த பக்கம் போயிடுது. நீங்கள் பார்க்கலாம் அதோடைய டேரக்ஷன், அதோடைய பாதைகள் அந்த தெற்கு நோக்கி அதிவேகமாக வருமானு பார்க்கணும். ஏன்னா அதிவேகமாக வரக்கூட வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஏன்னா இந்த கடல் காற்று அப்படியே அந்த மலை மேகத்தை அதை அப்படியே மேற்கு திசை நோக்கி, தென்மேற்கு திசை நோக்கி அப்படியே தள்ளப்படுகிறது. இதனால தான் மலை மேகம் அப்படிங்கிறது நம்ம நீ அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கோம். தெற்கு ஆந்திரா வந்து மழை வருங்க அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் நேரடியாக வருகிறது திருப்பதி. அது வரும்பொழுது, திருப்பதி கடக்கும்பொழுது அது நேரடியாக அது அப்படியே அதிகமான கிழக்கு திசை காற்றின் காரணமாக அது அப்படியே நேரடியாக அது கர்நாடகாவில் அந்த பக்கம் போயிடுது. இனிமேல் பாருங்கள், இன்றைக்கி வந்து பார்க்கலாம். தெற்கு ஆந்திரா வந்து மழை வர வாய்ப்பு இருக்குது இன்றைக்கும். அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பாருங்கள். தினசரி நம்ம அறிக்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். இனிமேல் தினசரி மழை தான், எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. நன்றிங்க. அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பாருங்கள். மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறது. நன்றி.